இது பார்த்திங்கன்னா செவ்வாய்க்கிழமை வளர்பிறையில் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை அன்றைக்கி நீங்கள் காப்பு கட்டி எடுத்து செவ்வாழை பழம், இந்த கொஞ்சம் அரளிப்பூ இதெல்லாம் வாங்கி நீங்கள் என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, ஏதாவது ஒரு பக்கத்தில் முருகன் கோயிலுக்கு இல்லை விடியற் காலையிலையோ இல்லை சூரிய அஸ்தமனம் ஆனதுக்கப்புறம் இல்லை சாயந்தரமாகவோ நீங்கள் போய் முருகப்பெருமானுடைய காலடியில் இந்த செந்நாயுருவி, செவ்வாழைப்பழம், கொஞ்சம் அரளிப்பூ எல்லாம் வாங்கி வச்சு வழிபாடு பண்ணிவிட்டு எனக்கு நல்லா செல்வம் சேரணும், எனக்கு உடனே இந்த கடன் தீரணும், உடனே எனக்கு பணம் வரணும், இப்போ ஒரு வாரத்துக்குள்ள எனக்கு இந்த பணம் வந்துருச்சுன்னா அதை வச்சு நான் என் வாழ்க்கையை நான் காப்பாற்றிக்குவேன் அப்படின்னு உடனடி பண தேவை உள்ளவங்க பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி முருகன் காலடியில் வச்சு அந்த வேரை எடுத்துகிட்டு வந்து நீங்கள் தாயத்தா இடுப்பில் அணிஞ்சுக்கிறதுனாலையோ இல்லை கழுத்தில் போட்டுக்கிறதுனாலையோ இல்லை கையில் கட்டிக்கிறதுனாலையோ பார்த்தீங்கன்னா அந்த உடனடி பண தேவை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தீந்துடும். இதை அந்த மாதிரி இந்த வேரை காப்பு கட்டிட்டு போய் நீங்கள் யார்கிட்ட கடன் கேட்டாலும் சரி உங்களுக்கு கடன் கொடுப்பாங்க. இல்லை பணம் கொடுக்க வேண்டியவங்க யாராவது உங்கள்கிட்ட திருப்பி தராமல் அவங்க பணம் வச்சுக்கிட்டே ஏமாற்றினாலும் இந்த மாதிரி நான் சொல்லக்கூடிய பரிகாரத்தை செஞ்சு அந்த வேரை நீங்கள் எடுத்து கட்டிக்கிட்டு போய் கேட்கறதுனால அந்த பணத்தை உங்களுக்கு திருப்பி தருவாங்க. அந்த மாதிரி உடனடி பண தேவைகள், எனக்கு இப்போவே பணம் வேணும் அப்படின்னா அது வந்து இந்த செந்நாயுருவி முறைப்படி நீங்கள் காப்பு கட்டி எடுத்து செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானை வழிபாடு பண்ணிவிட்டு நீங்கள் தாயத்தில் அணிஞ்சுக்கிறதுனால உங்களுக்கு அபரிமிதமான ஒரு பண வசியம் ஏற்படும்.